ஏய் அஹ் இந்த ஜல்லிக்கட்டு வா உனக்கு ஒரு வேலை போட்டு குடுத்தர்றேன் என்ன வேலை சங்குதுற வேலை சங்குதுற வேலைதான எப்படி தம் புடிச்சு உதறனு பாருங்க தம் புடிச்சு நீ உத வேணாம்டா பட்டம் அமக்குனீங்கன்னா போதும் கரண்டல தானா ஊதிக்கும் அம்மா எனக்கு வேலை வாங்கி குடுத்த உங்களை நான் என்னைக்கு மறக்க மாட்டேன்ம்மா ஐயா ஆரோக்கியமா இருக்காருன்னா அது காரணம் உங்க கழுத்துல துங்குது கனமான தாளிதா அம்மா நான் வர்றேம்மா நீங்க தீர்ப்பு சுமங்களியா இருக்கணும்

நான் சம்பாதிச்ச கடனை அடைச்சிருங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்காரு கிழிச்ச அது எதுக்கு வெட்டி வச்சு சம்பளத்தை கூடியா சம்பளமா உனக்கு நான் பேசினது மாசத்துக்கு அறுபது ரூபாய் தினசரி பிடிப்பு ரெண்டு ரூபாய் அறுபதுக்கு அறுபது இதை தவிர அங்குஸ்தான நீர் உடக்குன்னு நசுக்கினது ஊசி மணிய ஒடிச்சது இதுக்கெல்லாம் நீ நஷ்ட எடு கொடுக்கணும் இல்ல கோர்ட்ல உன் மேல தாவா போட்டு உன் டங்கு வார கிழிச்சிடுவேன் சரி சரி உனக்கு எவ்வளவு நஷ்ட எடுத்து கொடுக்கணும் நூத்தம்பது பொங்கல் பெரிய மனுஷன் வீட்டு பிள்ளை பெரிய மனுஷன் புத்தி இல்ல ரோசா இருக்குது அவர் சைக்கிள் தான் எடுத்துட்டு போட்டி கடை கடவுள் போச்சு அப்ப நான் எடுத்துட்டு போனேன் ரெண்டு தடவை பார்த்தாரு ஞாபகமே வரல இப்பவும் ஞாபகம் வரையாதான் எடுத்துட்டு போறாரு காரியகாரம் செய்யும் சைக்கிள் போச்சு சரி முன்னாடி ரெண்டு தொங்குதே கோழி அது யாரு அது என்ன சைக்கிளோட கோழி போன வரலையா சத்தம் கேக்குது பிரகிரு என்னத்தன வரை எங்க வந்தாச்சு அதான் சத்தம் கேட்குது அதுக்கு முதல்ல காலையில வரணும் தங்கு ஒரு வேலையும் கிடைச்சது அதுவும் போச்சா

இவருக்கு மாங்காயில கண்டமா அதனாலதான் பஞ்சாயத்துல கூட்டம் கூடி இவருக்கு மாங்காய் கொண்டான் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து அடக்கம் பண்ண போறவங்க மாங்காய் கொண்டான் நல்ல பட்டம் எனக்கு சங்குதிரம் வேலை கொடுத்த வல்லலே அதுக்குள்ள போயிட்டியா அதுக்குள்ள போயிட்டியா அப்ப மகாலட்சுமி உன்னை இந்த நிலைமையில நான் பாக்கணும் பாடா சொன்னி மகாலட்சுமி என் கடுப்புற சொாலிக்கு கணஞ்சாத்திட்டு சொல்லியடா இன்னைக்கு என் தாலியா அத்துட்டு போயிட்டாராவினாமா தீர்க்க சுமங்கனியாயிரு தீர்க்க சுமங்கல் யாருன்னு என் தாலிய ஏலம் போட்டானே

இத கேட்டுக்கிட்டு நான் உயிரோட இருக்கணுமா இப்பவே நான் தற்கொலை பண்ணிக்க போறேன் சிதாஜி இவரு தற்கொலை பண்ணிக்கலாம் இல்ல சொல்றாங்க ஏய் தற்கொலைன்னு பூச்சாண்டி காட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வீரம் வேணும் பெரியும் வேணும் உஷார் வேணும் இதுகிட்டே மூணும் இல்ல மாமா ஒரே ஒரு சத்திரப்பம் கொடுங்க உங்க வட்டி கடையில ஒரு வேலை போட்டு கொடுங்க அப்புறம் உங்க நிலைமை என்ன ஆகுதுன்னு பாருங்க ஏங்க மாப்பிளைதான் இம்புட்டு தூரம் சொல்றாங்கல்ல உங்க தான் ஒரு வேலையை போட்டு கொடுக்கறது

பொம்பளைங்கிட்டே ஒரு லட்சம் கொடுத்தாலும் ஒரு நிமிஷம் செலவு பண்ணும் அதுவும் வேற விஷயம் இது கிட்டே அந்த திறமை கிடையாது வடக்கே விநாயகம் இப்படி கிடைக்கே வா இந்த பத்தாயிரம் இதுல ஒரு பைசா தர்மம் செய்ய கூடாது நீ எதுவும் வாங்கி சாப்பிட கூடாது ஒரு சிங்கிள் டீ நீ வாங்கி குடிக்க கூடாது ஏதாவது பொருள் வாங்கினா ஏய் எந்த பொருள் வாங்கினாலும் அதுக்கும் ரசீது வாங்கணும் அந்த பொருளே பத்து நாள் அழிச்சிடணும் இவ்வளவு தானே பத்தே நாள்ல ஒரு பைசா கூட இல்லாம செவழிச்சிடுறேன் இது சவால் அரசியல்வாதி மாதிரி சவால் உடாதே செஞ்சு காட்டு இந்த